அருட்பெருஞ்சோதி அருபெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை பெரும் கருணை எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க வாழ்கா நெறிய சரணம் சிவ சிவசரணம் குருவே சரணம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி உலகம் தழைக்க வந்து புதித்த உருவே வருக ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக ஒன்று இரண்டு அற்று இலகும் பரமானந்த சுகையல்வே வருக இம்பர்தமை இரவா ஏற்றுகின்ற இறையே வருக என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக கண்ணிறை இந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக கலைமதிதோ வலகம் செறிந்த வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனும் மாணிக்கமணியே வருக வருகவே வெளியில் சிறந்த சுத்த பரவெளியே வருக வெம்மலமாம் வெய்யதிமிரம் ஒழிக்கவரு விளக்கே வருக வேதாந்த தளிர் சிறந்த மௌன நரும் தருவே வருக சன்மார்க்கம் தழைக்க உலகில் அவதரித்த தலைவா வருக சமநிலையா மழியில் சிறந்த பெரு கருணையப்பா வருக ஆப்தரிலா மன்னி பரவும் புண்ணியமே அருளே வருக வதிநலம் சேர் வழிர் சிறந்த வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளலெனும் மாணிக்கமணியே வருக வருகவே கருணை நிறைந்து வழியும் அருட்கடலே வருக கற்பகத்தில் காய்ந்து முதிர்ந்து பழுத்த நருங்கணியே வருக கருதுகிற்போர் இருணையுறவே எரிவிளக்காம் இறையே வருக எழுமையினும் இம்மை எம்மை பயனளிக்கும் எந்தாய் வருக இடை ஓர் மரணம் தவிர்த்து வாழ்வழிக்கும் மருந்தே வருக என் இதய மலரை மலர்த்தும் வான்சுடரே செம்மணியே வருக வழுத்த அரிதாம் வருண நிறைந்த வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனும் ஓர் மணியே வருக வருகவே வேத முடிவில் விளங்கும் அருள் விளக்கே வருக மெய்யான வீட்டின் பயனாய் ஓங்குகின்ற விருந்தே வருக விளங்கு பரபோதமயமாய் ஓங்கும் உயர் பொறுப்பே வருக ஆனந்தம் பொங்கித்ததும் ததும்பி வழியும் அருட்புணலே வருக பூரணமாயேத மகன்றார் உள்ளகத்தில் இருள் போய் வருக இத இரண்டு கடந்த இறுதி சுகம் ஈவோய் வருக இஞ்ஞானும் வாதமகன்ற வடர்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனுமோ மாணிக்கமணியே வருக வருகவே செப்பும் சடாந்த நிலை முழுதும் தெரித்தோய் வருக திரிவிதமாம் தீக்கை உடையார் பரவும் அருட்செல்வா வருக சகதலத்தில் உயர்வும் நீத்த பர உருவே வருக ஒற்றியிலே உவட்ட அமுதம் உண்டு உவக்கும் உணர்வே வருக உருபசியாம் வெப்பும் தவிர்த்து சுகமளிக்கும் விபுவே வருக பின்னோறும் வேண்டி பரவும் குரு தெய்வ வெளியே வருக விழுமியர்தம் வைப்பென்று இலகும் வடற்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க எனுமோ ஓ மாணிக்கமணியே வருக வருகவே பத்தி சுவைக்கும் உயர் ஞான படமே வருக பரவுகிற்போர் பந்தம் தொலைக்க வந்த குருபரனே வருக பழிச்சரிதாம் சித்தி நிலைகள் பலபுரிந்த சிவமே வருக முத்தேக திரம் பெற்று அழியாது செல்வா வருக சிவயோக முத்தி நிலையாம் சோபான மொழி வருக முழுதுணர்ந்த முனிவர் அகத்தும் புறத்தும் ஒளிர்முத்தே வருக மூவாசை மத்தரரியா வடர்பதியின் வாழ்வே வருக மலிங்க வள்ளலெனும் ஓர் மாணிக்கமணியே வருக வருகவே ஓடும் பொருளும் ஒன்று என கண்டு உவப்போய் வருக ஓங்காரத்து உண்மையறிந்த யோகியர்தம் உளவே வருக புவப்புடனே பாடும் தொழிலை மேற்கொண்ட பதியே வருக பதிநிலை இப்பாரில் உரைக்க அவதரித்த பண்பே வருக பறிவுடனே கூடுமடியார் குழு அமர்ந்த குருவே வருக குணமெனும் ஓர் கொன்றில் விளங்கும் எமது குல கொழுந்தே வருக குவலயத்தில் வாடும் தகவுயில் வடர்பதியின் வாழ்வே வருக ரமலிங்க வள்ளலெனுமோ மாணிக்கமணியே வருக வருகவே பாச கிழங்கை பறித்தெடுக்கும் பரசே வருக பழவடியார் பகரும் வேத ராசியமாம் பண்ணே வருக பவப்பிணியை நாசம் புரிந்து நலமளிக்கும் நட்பே வருக நாதாந்த நடனம் காணும் திரளளித்த நாதா வருக நதி மதியம் வீசும் சடையோன் அருள் வடிவாம் வித்தே வருக விய விருப்பும் விருப்பும் அற்ற சுகவிழைவே வருக விளம்பு பல நிறந்த வடர்பதியின் வாழ்வே வருக ரமலிங்க வள்ளலினுமோர் மாணிக்கமணியே வருக வருகவே கண்டாலினிக்கும் மதிமதுர கணியே வருக காதலித்தோர் கன்றங்கழிய கண்களிக்கும் களிப்பே வருக கடவுளர் தன் தொண்டால் யாவும் வருமென்றே சொல்வோய் வருக துரிய பரம் நிலையை காட்ட வந்த துறையே வருக சூக்குமத்தை விண்டால் அனைத்தும் விளங்கும் என விரிப்போய் வருக விண்ணோரும் வேண்டும் பரமானந்த, சுக விளைவே வருக வியன்பொழிலில் வண்டார் வலம் சூழ் வடர்பதியின் வாழ்வே வருக ரமலிங்க வள்ளல் எனும் ஓர் மாணிக்கமணியே வருக வருகவே சாகா கல்வி கரை கண்ட சதுரா வருக சாந்தமெனும் தவளக்கலையை உடுத்து அமர்ந்த தலைவா வருக சர்க்குணர்க்கே வேகா காலை விளம்ப வந்த விபுவே வருக வெறிவிலக்கா வெண்பா உரைத்த தமிழ் தலைமை வேந்தே வருக வியநிலத்தில் பாகார் மொழியார் பத்தருத்த பரமே வருக பத்திதனை பாரில்யவர்க்கும் படவிரிக்கும் பாங்கே வருக பல்காலும் பாகார் தெய்வ படற்பதியின் வாழ்வே வருக ராமலிங்க வள்ளல் எனும் ஓர் மாணிக்கமணியே வருக வருகவே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை இந்த வீடியோவை பார்த்து அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலருக்கு செல்லுங்கள் வளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொள்ளாமல் அதற்கு ஜீவகாரின்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் அருப்பெருஞ்சோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்த அளவு ஷேர் செய்யவும் அருட்பெருஞ்சோதி அற்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வல்லல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறிய குவலயமெல்லாம் ஓங்குக பதி சரணம் சிவசரணம் குருவே சரணம்